உலகத்தில் சொன்ன சொல்றதுக்கு சொன்னக்கார அனைகர் இருக்கிறாங்க நான் தாயை எழுதிட்டேன் தகப்பரை எழுதிட்டேன் எனக்கு சொன்ன சொல்றது யாருமே

என் கவளைய பாட்சி போட மாட்டிரான் என் குதிரை குடை ஏசுபை போகலே என்னையே குதிரை போறங்கப்பா எழுதின பிரகாரம் குதிரை போலாதா انا அனுதினமும் இந்த நான் தனிமையா பாத்து இருக்கேனே இந்த காயத்து யாரு யாரால் முடியும் என் தேவனையே யார்ட்ட போய் சொல்றேன் கதையை போய் யார்ட்ட போய் சொல்றேன்

பாவம் என்ற அந்த பொழுது கோபம் என்ற ஒரு குளிரை வீந்த பொழுது புறாமை என்ற ஒரு குளில வீந்த பொழுது கசப்பு என்ற ஒரு குயிலை வீந்த பொழுது கெட்டவாட்டு பேசுகின்ற அந்த விதமான ஒரு பாவ குழியை வீழ்ந்து போதலாம் ஏசுனி தூக்கி தூக்கி எடுத்தாரே தூக்கி தூக்கி எடுத்தாரே simpatično